கன்னிமூல கணபதிக்கு வணக்கம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழா வந்து சுமார் எங்களுடைய பஜனை வந்து 46 ஆண்டுகளாக இது நடைபெற்று வருகிறது. இதில் நான் பங்கேற்றது 41 வருஷம். எனக்கு முன்னோர்கள் வந்து இது நடத்தி வந்தார்கள். இப்போ நான் குருநாதர் ஸ்தாபனத்தில் இருந்து சிறப்பாக மிக சிறப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த பஜனையில் கலந்த மக்கள் அனைவரும் நல்ல சுகம் பெற்று நல்ல வளர்ச்சி பெற்று வளர்ந்து நல்ல வளர்ந்தேறி வருகிறார்கள். ஏன் பெரிய மாதிரி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி இந்த பஜனையில் சிறப்பாக இருந்து எல்லா மக்களும் அமைதியாக இருந்து நல்ல ஒரு இந்த பஜனையை நடத்தி விட்டு வர்றோம். இதுவரை எந்த குறையும் கிடையாது. இதுவரை எந்த குறையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுவரையும் இந்த இடத்துல வந்து இருந்தவங்க எல்லோரும் நல்ல ஒரு ஸ்தாபனத்தை பெற்று வளர்ந்தேறி வர்றாங்க. இந்த பெரிய மாதிரி பஜனை நீ இன்னும் சிறப்பாக வளர்ந்து இந்த பஜனை வந்து எல்லா மக்களுக்கும் இந்த பஜனை உட்கார்ந்து அனைவருக்கும் எந்த குறை இல்லாமல் வாழ்ந்து வர்றாங்க. அதே மாதிரியா இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து நம்பிடுறாங்க. ஆத்தா தச்சூரமாக இருக்கான்னு நம்பி எல்லா ஜனங்களும் வந்து நான் இந்த இடத்துல வந்து அவளை சொல்ல பெருமையாக நிறைய பேசலாம், அம்மனை பற்றி நிறைய பேசலாம், எவ்வளவோ பேசலாம். இருந்தாலும் நம்ம பெத்த தாய் அவள் பெறாத தாயாக இருந்து எல்லா மக்களையும் காப்பாற்றி இன்னும் அவள் கேட்குற வரமெல்லாம் கொடுத்து காத்தருள் பட்டு இருக்கா. எங்களை காப்பாற்றி நல்ல வழிக்கு சாணத்தில் எங்கள் தொழிலும் நல்ல ஒரு சாணத்தில் வருது. நாங்களும் நல்லா முன்னேறி வர்றோம். ஏன் எல்லாம் அவளுடைய தயவு. இந்த பஜனையை நடத்தி வர்றதுனால இன்னும் சிறப்பாக நடப்போம். அன்னதானம்லாம் 5 மூடை வரைக்கும் போடுவோம். நல்லா சிறப்பாக செஞ்சு மக்களுக்கு எந்த குறை இல்லாமல் அதே மாதிரி தண்ணியிலேருந்து எல்லாமே இந்த பஜனை குழு நடத்தி வருது. இன்னும் நல்லா இருக்கணும். இந்த பஜனை மிக சிறப்பாக வளரணும். எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எல்லாரும் இருந்து இதில் சங்கங்க எதுவும் கிடையாது. பஜனை குழுன்னு சொல்லி தான் நாங்கள் நடத்தி வர்றோம். அந்த காலத்திலிருந்து பஜனை குழு சிறப்பாக நடைபெறுது. எங்கிட்ட ஒற்றுமை இருக்குது. அதே மாதிரியே கவர்மெண்ட் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். சிறப்பாக எங்களுக்கு நடத்துறதுக்கு வழிபாடு பண்ணி எங்களுக்கு தரணும்.
ஆஃபீஸ் எல்லாம் பண்ணுறாங்க.
எல்லா ஆஃபீஸிலேருந்து எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்கிறாங்க. பஜனை தான் இந்த கோயிலுக்கு பெரிய கலைங்கிறது ஒரு உருவாயிருச்சு. அது ஒரு கலை வேற, பஜனைன்னு ஒரு கலை பெரிய கலையாகி ஆன்மீக சொற்பொழிவாகி சில அறிவுரைகள், தெளிவான வார்த்தைகள், நிகழ்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக பரதநாட்டியம், வீணை கச்சேரி இப்படி பல இதில் நடத்தி வர்றோம். கோயில் வந்து நல்ல வளர்ச்சி உண்டாயிருச்சு. அதே மாதிரி அம்மன் எல்லாரையும் காப்பாற்றி எல்லோருக்கும் நல்ல ஒரு அருளை புரியுறா அந்த அம்மா.
ஓம் சக்தி பராசக்தி.
அதாவது இந்த சிறுவிழுத்தூர் பெரிய மாரியம்மன் பஜனை குழு சார்பாக நாங்கள் இது 46 வருஷமாக இதை நடத்திட்டு வர்றோம். ஒவ்வொரு வருஷமும் மிக சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த பஜனை குழுவில் முதல் மண்டபப்படியிலிருந்து 11ஆம் மண்டபப்படி வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், அதாவது அம்மனுடைய ஆடல் பாடல்கள்லாம் போட்டு மிக சிறப்பாக நடைபெறும். ஏழாம் திருநாள் அன்று 3000 பேருக்கு அன்னதானம் நடைபெறும். முதல் திருநாளிலிருந்து 11 திருநாள் வரைக்கும் இந்த மக்கள் கொடுக்குற அதாவது பிரசாதங்கள் இந்த கோயில் வளாகத்தில் வைத்து அம்மனுடைய அருள் ஆசி பெற்று எல்லாருக்கும் வழங்கப்படும். கிட்டத்தட்ட இந்த பஜனைக்கு வந்து மிக சீர் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வருவாங்க. அவங்க மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒரே ஒரு தான் இருக்கா, நல்லா தெரிஞ்சுக்க. சந்தன மாதிரியா இருந்தாலும் மாரியாத்தா தான், இருக்க முடியாது இருந்தாலும் மாரியாத்தா தான், சமயபுரத்துல இருந்தாலும் மாரியாத்தா தான். ஏன்னா சமயபுரம்னு பேருனால சமயபுரம் மாரியாத்தா. ஏன்னா எல்லா ஊர்லயும் ஒரே நேரத்துல வைக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அம்மா எல்லா பக்கம் போக முடியாது. அந்தந்த ஊர்ல அழைப்பாங்க. அப்ப அந்தந்த ஊர்ல திருவிழா நடக்கும். இது உண்மை. அம்மா ஓடிதான் சந்தன மாதிரி கோவக்கார இருப்பீங்க. தெய்வம் கோவப்பட்டா நம்ம வாழ முடியாது. தெய்வம் கோவப்பட்டா நம்ம வாழ முடியாது. மனிதர்களுக்கு தான் கோவம், தெய்வத்துக்கு எக்காரணம் கோவப்பட மாட்டாங்க.
வாமா வரங்குடம்மா, அட புறப்ப வணங்கினா கோபம் கொடம்மா. இங்கே வாமா ஆத்தா வாமா, ஓடி வாமா வரங்குடம்மா, நான் புறப்ப வணங்கினா கோபம் கொடம்மா.